ஃபோன் நீங்கள் 3 மிஸ்டு கால் விட்டு போட்டு என்னை கேட்குறதா? பேசலாமா? வணக்கம். நாங்கள் அமிர்தவர்ஷினி ஃபர்னிச்சர் 2015 இல்லைன்னா 16 அந்த மாதிரி இருந்து நாங்கள் ஆப்டெக் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறோம். இப்போ மேக்ஸ் ஃபேப்ரிக்னு மாற்றிட்டோம். ஒரு 4-5 வருஷமாக நாங்கள் ஃபேப்ரிக்கில் வியாபாரத்தில் இருக்கிறதுனால எக்ஸலண்ட் software, டேட்டா என்ட்ரிக்கெல்லாம் பெஸ்ட்டு, மெசேஜ் போட்டுக்கலாம், என்ன நடக்குது, என்ன இன்கமிங், என்ன அவுட் கோயிங், எல்லா விதமான இதுக்கும் நல்ல ஒரு software. டேலியோட இது நல்லா இருக்குது. அடுத்தது சர்வீஸ் சப்போர்ட், சரியான சப்போர்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. ஆன்லைன்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் எனி டைம் நீங்கள் கால் பண்ணலாம். ஒரு சீக்கிரம் லேர்ன் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு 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 வாரத்துலேயே நீங்கள் எல்லாமே கற்றுக்கலாம். பேசிக்காக கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஐடியா இருந்தால் போதும், எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். ரொம்ப easy to use, user ஃப்ரெண்ட்லியான ஒரு software, தாராளமாக வாங்கலாம்.
சாதாரண சேல்ஸ்மேனை கூட பில்லிங் எக்ஸ்பர்ட்டா ஆக்கிடும். The most user friendly Optech software.